புதிய தமிழகம் கட்சி சார்பில் மே பதினேழு அன்று திருச்சியில் இடஒதுக்கீடு உரிமை மீட்பு ஆர்ப்பாட்டமும் பொதுக்கூட்டமும் திருச்சியின் மத்திய பகுதியான உழவர் சந்தையில் வைத்து புதிய தமிழகம் கட்சி சார்பில் நடைபெறுகிறது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திமுக அரசு இந்திய அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படை உரிமைகளை திட்டமிட்டு பறிக்கிறது எனவும் திட்டமிட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு மாறாக திமுக அரசு செயல்பட்டு வருவதாக புதிய தமிழகம் கட்சியின் தலைவர் டாக்டர் கா கிருஷ்ணசாமி திமுக அரசு மீது குற்றம் சாட்டியுள்ளார் இந்த நிகழ்ச்சி நம்முடைய புதிய தமிழக கட்சியினுடைய ஏழாவது மாநில மாநாட்டிற்கு முன்பாக நடைபெறக்கூடிய ஒரு மிக முக்கியமான நிகழ்வு திமுக அரசால் இந்திய அரசியல் சாசனத்தில் வழங்கப்பட்டிருக்கூடிய நம்முடைய அடிப்படை இடஒதுக்கீடு உரிமை பறிக்கப்படுகிறது திட்டமிட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு மாறாக அவர்கள் செய்து வருகிறார் பொதுவாக இந்திய அரசியல் சாசனத்தில் ஏற்கனவே வழங்கப்பட்டிருக்கக்கூடிய விதிகளின்படி பட்டியலின் பிரிவில் அடங்கக்கூடிய சமுதாயத்திற்கான இடஒதுக்கீடுகளை பகிர்வதற்கு அல்லது அதை பிரித்துக் கொடுப்பதற்கு மாநில அரசுகளுக்கு அதிகாரம் இல்லை இருந்தாலும் பல்வேறு சூழல்களை சுட்டிக்காட்டி பஞ்சாப் அரசாங்கம் அதேபோல ஆந்திர அரசாங்கங்கள் கடந்த பத்து வருடங்களுக்கு முன்பு அவர்கள் ஏபிசிடி என்று அழைக்கக்கூடிய வகையிலே இந்த இடஒதுக்கீடுகளை பிரித்து வழங்கினுடைய அதைத் தொடர்ந்து ஏறக்குறைய பத்து பதினைந்து வருடங்கள் உச்ச நடந்த வழக்கினுடைய தீர்ப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்தது அந்த தீர்ப்பில் சொல்ல இருக்கக்கூடிய மிக முக்கியமான அம்சம் உள் இடஒதுக்கீட்டை அதாவது பட்டியலின பிரிவுக்கான இடஒதுக்கீட்டை பிரித்துக் கொடுக்கின்ற பொழுது அது வந்து அதாவது வந்து எந்திரிக்கல் விஞ்ஞான ரீதியான ஆய்வினுடைய அடிப்படையில் மக்கள் தொகையினுடைய கணக்கெடுப்பை நடத்தி ஒவ்வொரு பிரிவினரும் எந்த அளவுக்கு மக்கள் தொகை இருக்கிறார்களோ அதற்கு தகுந்தால் போல்தான் அந்த பிரிவினை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பது அதனுடைய தீர்ப்பு இரண்டாவது ஒரு பிரிவு பிரித்த பிறகு ஒரு பிரிவினர் இன்னொரு பிரிவுக்கு வந்து உரிமை கோர முடியாது இப்பொழுது ஏ பிரிவில் வந்து தமிழ்நாட்டை எடுத்துக்கொள்வோம் அருந்தியற்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு என்று சொன்னால் மூன்று சதவீதத்தோடு அவர்கள் நின்று கொள்ள வேண்டும் அதை தாண்டி மீதி எஞ்சிருக்கக்கூடிய பதினஞ்சு சதவீதத்துக்குள் அவர்கள் வரக்கூடாது வர முடியாது அது தவறானது ஆனால் நாங்கள் பிடித்ததற்கு முயற்சிக்கு மூன்று கால் எங்களை ஆதரி அவர்களை ஆதரிப்பதற்கு இரண்டு மூன்று அடிமைகளை வைத்திருக்கிறார்கள் அதற்காகவே நான்கு அங்கு சீட்டுகளை கொடுத்து அவர்களை கூடவே அவர்களுக்கு ஜால்ரா போடுவதற்கு வைத்திருக்கார்கள் எந்த தைரியத்தில் அவர்கள் கடந்த பல வருடங்களாகவே நம்முடைய குறிப்பாக தேவேந்திரகுள மக்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் அதேபோல் ஆதிராவர்களுடைய உரிமையை பறிக்கக்கூடிய வகையில் தமிழ்நாட்டில் பட்டியல் பிரிவுக்கான இடஒதுக்கீட்டை மூன்று சதவீதம் அருந்தீர் என்றும் எஞ்சிருக்கக்கூடிய பொது பட்டியல் என்றும் பிரித்து ஒட்டுமொத்தத்தில் அந்த அருந்தீருக்கே பதினெட்டு சதவீதத்தையும் தாரை வார்க்கக்கூடிய ஒரு அவலரை நடிக்கிறது இதை ரத்து செய்ய வலியுறுத்தித்தான் வரக்கூடிய பதினேழாம் தேதி திருச்சியில் பிரம்மாண்டமான வகையில் ஆர்ப்பாட்டமும் பொதுக்கூட்டமும் நடத்தவிருக்கிறோம்